எதுக்கு தான் இந்த பல்லை பிடுங்கணும் அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா அப்போ கூட வலி கம்மியாக தான் இருந்தது. பல்லு பிடுங்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வலி இருந்துச்சு. பிடுங்கினதுக்கப்புறம் செம்ம வலி. தையல் போட்டிருக்கு. பல்லை எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. 10 நாள் கழித்து பார்த்திங்கன்னா பிரிக்க வர சொல்லியிருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள்
நான் உங்க Durga Gandhi, Rithika Sobhita. It's me.
Okay friends, இன்றைக்கி என்ன ஃப்ரெண்டு, சரி என்ன ஃப்ரெண்டு நாங்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னையிலேருந்து 10 நாளைக்கு நான் பேச போகிறதில்ல. அது உங்களுக்குலாம் சந்தோஷம்.
வீடியோவும் வராது.
வீடியோலாம் வரும்.
ஓகே.
விலாக் போடுறது கண்டிப்பாக கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. இப்போயே பார்த்தீங்கன்னா பேச முடியல. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஞானப்பல்லுன்னு சொல்லி நமக்கு இருக்கும் இல்லைங்களா, அது எனக்கு என்னென்னா இந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடுமே வந்துருச்சு. அதில் அதிக இன்ஃபெக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த சைடு ஆயிருச்சு. ஹாஸ்பிட்டல் போனதும் இந்த பல்லை எடுக்கணுமா, அது வந்து ஏதோ கிராஸாக இருக்காம். அதனால் அந்த எலும்பையே பார்த்திங்கன்னா கொஞ்சம் இது பண்ணிவிட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பயன்படுத்தி விட்டாங்க. சர்ஜரி பண்ணணும் நாளைக்கு அப்படின்ட்டாங்க. என்ன ஆப்ரேஷன் அசால்ட்டாக சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம போயிட்டு இதை கழட்டிட்டு வரப்புறம் பேசவும் முடியல, வலிக்குது. அதனால் விலாக் பார்த்திங்கன்னா டைமிங் வீடியோ வந்து ட்ரை பண்ணுறேன், பாப்பாங்களை வச்சு ஏதாவது போடுறதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா விலாக் வந்து வர்றது கஷ்டம். ஷார்ட்ஸ் வந்து ரெகுலராக போடுவேன். கண்டிப்பாக நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் ரெகுலராக காலையில் 11 மணிக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இல்லை காலையில் 11 மணிக்கு கன்ஃபார்ம் ரெகுலராக இருக்கும். அதே மாதிரி சாயங்காலம் 5 மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். இப்போ வலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மறக்காமல் எனக்கு ஷார்ட்ஸுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் வேணும், ஓகேங்களா? சரி, நம்ம நல்லது கெட்டது எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணுறோம். இப்போ பல்லு பிடுங்குறதையும் உங்கள்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன்க்கா உங்களுக்கு ஒரு சைடு முகம் வீங்குற மாதிரி இருக்குது அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. இதுதான் காரணம். நான் என்ன நினச்சேன்னா, ஏதோ எனக்கு வாயில் புண்ணு அடிக்கடி வரும், அதுதான் நினச்சேன். அது இந்த சைடு ஃபுல்லாக நினச்சா ரொம்ப கத கதன்னு பல்லு முளைச்சி வந்து அதுக்கு மேலே இருந்த தோலை வந்து ரெண்டாக கிழிச்சு, அதாவது கிழிஞ்சி அது பார்த்திங்கன்னா புண்ணு மாதிரி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டு 10 நாள் ஆச்சு சரியா. எனக்கு தெரிஞ்சு நான் நல்லா சாப்பிட்டேன். ஏதோ உயிர் வாழணுமே அப்படின்னு சொல்லிட்டு அரை தோசை கால் தோசை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் தயிர் சாதம் முழுங்கினேன். மென்னெல்லாம் சாப்பிட முடியாது, முழுங்கணும். தண்ணி எனக்கு தெரிஞ்சு இந்த 10 நாளில் 10 நாள்லேயே 1 லிட்டர் தண்ணி தான் குடிச்சிருப்பேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதை பற்றி? ஆனால் வாயில் பிரச்சனைனாலும் நம்ம கொழுப்புக்கு இது இல்லைங்கிற மாதிரி தான் நான். உங்கள் தரப்பு என்ன?
என்ன கருப்பு?
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒன்றும் லேட்டாக நம்மளை பற்றி சொல்கிறது. 10 நாள் அம்மா வந்து பேசணும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒன் வீக்கில் வந்து ரெடி ஆயிரும். ஆனால் கொஞ்சம் இந்த கண்ணெல்லாம் வீங்கிரும், லிக்விட் ஐட்டமாக தான் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பேச முடிஞ்சுதுன்னா நான் நார்மல் ஆயிடுவேன். எனக்கு என்னென்னா ஏற்கனவே ஒரு பல் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன், இதே மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு 10 நாள் வந்து காய்ச்சல் வந்து படுத்துட்டேன். அந்த மூட்லேயே இருக்கேன். 10 நாள் 10 நாள் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி இது வந்து இவங்க சொல்கிற மாதிரி 2-3 நாள் ரெடி கூட ஆகலாம். ஒரு 10 நாள் நான் பேசல என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவோம்? திட்டுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, போர் அடிக்குமே.
திட்டுறதுக்கு ஆள் இல்லைன்னு போர் அடிக்குமா? அம்மா பேசலன்னு கவலாம் இருக்காது, திட்டுறதுக்கு யாரும் இல்லைங்களா? அப்புறம் உனக்கு நீ என்ன நினைக்கிற?
எனக்கு போர் அடிக்கும் போது உங்களை தான் கூப்பிட்டுட்டு இருப்பேன், அம்மா அம்மான்னு.
எனக்கு கூப்பிட்டா ம் ம் அந்த ரியாக்ஷன்லாம் இப்போவே அப்படி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப நேரம் பேசினா இதெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த காது சைடெலாம் இழுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ 2 நாளைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பெயின் கில்லர் மாத்திரை போட்டிருக்கேன். அதனால இந்த அளவுக்கு நான் வாய் பேசுகிறேன், இல்லைன்னா பேசவே முடியாது. இப்போ 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா இந்த அப்படியே இதெல்லாம் ஃபுல்லாக வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ, நான் கீழே விழுந்துருவேன்.
விழுந்துடாத கீழே இருங்க.
சரி.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வலி இங்கெல்லாம் வந்து இழுத்து பிடிச்சிட்டு இதெல்லாம் என்னென்னமோ பண்ணுது. என்ன பண்ணுறதுன்னு சொல்ல தெரியல. சரி ஓகே, இப்போ போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு சர்ஜரி பண்ணிட்டு வந்துடுவோம். ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அசால்ட்டாக போகிறது துர்கா வாழ்க்கை. சரி ஓகே, சரி பார்க்கலாம். நான் போயிட்டு வந்துட்டு காமிக்கிறேன் என்னோடய நிலமை எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், அவர் ஜாலியாக இருக்கார். புரோக்கர் என்ன ஸ்பீக்கர் கட் பண்ணுங்க. என்ன புரோக்கர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து லேண்டு பார்த்துட்ருக்கோம்.
அதாவது இடம்.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இடம் வந்து பார்த்துட்ருக்கோம். நாங்கள் நிறைய புரோக்கரை வச்சு எங்கே நிலம் இருக்குது அப்படின்னு சொல்கிற பக்கம்லாம் போயிட்டே இருக்கோம். அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்திங்க. எல்லாம் 20 லட்சம் 30 லட்சங்கிறாங்க. அவ்வளோலாம் நம்ம பட்ஜெட்டில். வீடுனா 50 லட்சம், லேண்டாக இருந்துச்சுன்னா 10 லட்சத்துக்குள்ளே. இந்த மாதிரி தான் நாங்கள் வாங்குகிற பிளானில் இருக்கோம். மேபி உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கூட கண்டிப்பாக வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஏதோ ஒரு வீடியோவில் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி லேண்ட் இருந்தால் சொல்லுங்கன்னு யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, 2 ஏக்கரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்ககிட்டயும் 2 ஏக்கரா காடு இருக்குது. நான் காடு கேட்கல, வீடு கட்டுறதுக்கு 3 சென்ட் நிலம் கேட்குறேன், அவ்வளோதான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போகலாம். அவங்க 4:30 மணிக்கு டாக்டர் வராருங்களாம்.
இந்த வீடியோ
வீடியோலாம் பிடிக்க வேணாம். 4:30 மணிக்கு சர்ஜரி டாக்டர் வந்துடுவாங்கன்னு சொன்னாங்க. இப்போயே கால் பண்ணிட்டாங்க. பாப்பாங்களை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
அதனால் போயிட்டு இந்த சைடு எடுத்துருவோம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா பல் எடுக்கல. 10 நாள் கேப்பு. தலையில் அடிக்காதம்மா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கிறத எடுத்துருவோம். எடுத்து 10 நாள் கழிச்சு இந்த சைடு. ஆனால் இன்ஃபெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே போட்டி போட்டுட்ருக்கு. நீயா நானா அப்படின்னு சொல்லி போட்டி போட்டுட்ருக்கு. செம்ம வலி, சொல்ல முடியாத வலிங்க. எனக்கெல்லாம் என்னன்னா நமக்கு பார்த்துக்கவே ஆள் இல்லை. எனக்கு ஏன் அந்த ஆண்டவன் பார்த்தீங்கன்னா தேடி தேடி இந்த நோய் தேடி தேடி எனக்கு சூஸ் பண்ணி கொடுப்பானாட்டுக்குது. போ இதை வச்சுக்கோ, ஒரு 10 நாள் கஷ்டப்படு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்ன வந்தாலும் என்ன ஆனாலும் நானே சமாளித்து நானே எந்திரிக்கணும். ஒத்த ஆள் நமக்கு வந்து ஒரு நாள் உடம்பு சரியில்லை கூட பார்த்துக்க ஆள் இல்லை. ஆனால் எனக்கு பொழுதுனிக்கும் உடம்பு சரியில்லாம போகுது. ஊருக்கு போயிட்டு வந்தால் காய்ச்சல் வந்துடும். நார்மலாக சின்ன சின்ன உடம்பு சரியில்லைங்கிறத கூட எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் எதுக்கு ரெண்டு பக்கம் வரணும்? ஏதோ ஒரு சைடு வந்துருந்துச்சுன்னா ஒரு வழி தாங்கிக்கலாம். ரெண்டு பக்கமும் வந்துட்டு சாப்பிட முடியல, பிள்ளைங்கள சரியாக கவனிக்க முடியல. அப்படியே என்ன நினச்சா எனக்கே வெறுப்பாக இருக்குது. என்ன நினச்சா உங்களுக்கு எப்படி இருக்குது? நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன்னா எப்படி பார்த்துக்கிறேன்?
நல்லா தான் தெரியும்.
நல்லா தான் பார்த்துக்கிறேன். பாப்பாங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோ வச்சாச்சு. 1ஆம் தேதியிலேருந்து ஆட்டோ போகிறாங்க. ஆட்டோவில் இந்த வருஷத்துலேருந்து சோபிக்கு ஆட்டோவில் போனதே இல்லை ஸ்கூல் ஃபஸ்ட் டைம்.
போயிருக்கேன்.
அது பார்த்தீங்கன்னா எல்கேஜி யூகேஜியில்.
அப்போ எனக்கு எதுவுமே தெரியாது, தூங்கிட்டே இருந்தேன்.
ஆமாம்,
அப்ப நான் ஒரு வாட்டி கூட போனதில்லை, ஒரே ஒரு வாட்டி தான் போயிருக்கேன்.
நீ ஏந்தா உங்கள் அம்மா கால் ரொம்ப அம்மாவுக்கு இப்போ ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ம்.
உங்கள் அப்பா பேசுகிற சத்தம் தான் வீடியோவில் நிறையா கேட்கணும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போயிட்டு அங்கே ஏதாவது வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன். அப்படி இல்லைன்னா வந்து என் குண்டு பூசணிக்காய் மூஞ்சி காமிக்கிறேன். நேற்றுக்கு வந்து டாக்டர் வந்து ஒரு சைடு வீங்கி இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், ஆமாம் டாக்டர் இந்த சைடு வீங்கிருந்துச்சுன்னா பார்க்க மூஞ்சி கொஞ்சம் புசு புசுன்னு இருந்திருக்குன்னா அவர் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி ஓகே போகலாம். ரித்திகா, உன்னோட ஃபஸ்ட் டே ஸ்கூல் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை.
ஜாலி யோ ஜாலி.
சொல்லி சொல்லி அதை சொல்லிடு. ஃபஸ்ட் டேவே பார்த்தீங்கன்னா ரித்திகா வந்து என்னது தனியாக பனிஷ்மெண்ட் கொடுத்து தனியாக உட்கார வச்சுட்டாங்களாம்.
பனிஷ்மெண்ட்.
ஏன் ஏன்
சேரில் தனி சேரில் உட்கார வச்சுட்டாங்களாம். யாரோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்களாம்.
ம்.
என்னம்மா நடந்துச்சு சொல்லுமா.
நான் இப்படி வாலி வச்சு இப்படின்னு பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ மிஸ் நான் தான் நினச்சிட்டு என்ன அங்கே ஒரு பெஞ்ச் இருக்கும்ல, அந்த இடத்துல
ம் மிஸ்ஸு பக்கத்துலேயே மிஸ்ஸு பக்கத்துலேயே உக்காந்துக்குச்சா ரித்திகா.
மிஸ் பக்கத்தில் ஐயோ, நான்லாம் ஒரு அதுக்குள்ளே ஃபஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருவேன்.
எல்லாம் லாஸ்ட் பெஞ்சு தானா?
Last bench, we are back benches.
எங்கே போகலாமாங்க, டைம் ஆச்சு.
எப்பயுமே பேக் பெஞ்சர். ஏன்னா பெஞ்சில் தான் கெத்து.
ம், கெத்து. சரி, இப்போ குளிமா.
அங்கதான் திருத்தி திருத்தி சாப்பிட முடியும் எல்லாம்.
இல்லை இல்லை, நான் வந்து என்ன பண்ணுவேன், எல்லாம் பேக் பெஞ்சில் உட்காந்து மேம் நடத்திட்டு இருப்பாங்க, நான் கவனிச்சுட்டு தான் இருப்பேன். அப்புறம் மேம் வந்து சப்ஸ்டியூஷன் வருவாங்க, நான் கவனிக்க மாட்டேன். சப்ஸ்டியூஷன் வந்து மேம்லாம் கட்டி போட்டு நாங்கள் பார்த்து எக்ஸோ விளையாண்டுருப்போம்.
கம்முன்ருமா, பென்சில் மூக்கில் கணக்கு தீர்ப்பது. சரி போங்க. சரி பாப்பா போங்க.
நான் குளிச்சிட்டேன்.
அக்கா குளிக்க சொன்னேன்.
ம்ஹும்.
சரி, நான் அந்த பல்லு எடுத்தோன்னா புண்ணு இருந்தது, அது ஃபுல்லாக போயிடுச்சு.
மைல்ட் ஸ்வெல்லிங் பல்ல எடுக்கிறதுக்கு எல்லாருக்கும் இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை வருமா?
1 or 2 days கொஞ்சம் வீக்கம் இருக்கும். சில பேருக்கு என்னன்னா, நர்வ் பக்கத்துல ரொம்ப டீப்பா இருக்கு அப்படின்னா, எடுக்கும்போது சில நேரம் நர்வ் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ நர்வ் என்னன்னா, இப்போ நம்ம இன்ஜெக்ஷன் போடுற அந்த நம்னஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்ச நாளைக்கு இருக்கும். ஒரு 1 month 2 months அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 6 மாதத்துக்கு இருக்கா அப்படின்னாங்களா?
அந்த மாதிரி சில பேருக்கு இருக்கும்.
உணர்ச்சி இல்லாமல் போயிடும்.
அந்த சைடு மாதிரி
ஐயா.
ஊசி எங்க போடுறீங்களா?
இன்ஜெக்ஷன் போடாம எப்படிங்க ஆ காமிக்கிறேன். நான் எங்க போடுவேன்னு காமிக்கிறேன்.
ஏய், கண்ணை மூடு, கண்ணை முடிக்க.
நல்லா பண்ணுங்க.
என்ன பேசி
இந்த இடத்துல போடுவேன், சரிங்களா? நான் உங்க டச் பண்ணி காமிச்சேன் இல்லைங்களா? ரிலாக்ஸ்டாக இருங்க. ரிலாக்ஸ்டாக இருங்க. ஐஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா மவுத் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுங்க, சரிங்களா? நல்லா ஓப்பன் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
அடப்பா.
Half of the lips, half of the tongue, அந்த சைடு ஃபுல்லாக மத மதப்பாக இருக்கும், சரிங்களா? வீங்கின மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அது எல்லாமே நார்மல் தான், பயப்படாதீங்க, சரிங்களா? ஃபீலிங் தான் அப்படி இருக்கும், ஆனால் வீங்கி இருக்காது, சரிங்களா?
ஐயோ.
க்ளோஸ் பண்ணுங்க.
10 நிமிஷம் வாய் வந்து மறுக்கணுமா. இப்போ தான் எனக்கு இந்த சொல்லு சொல்ல புரியுது. ஒரு ஊசி போட்டு கேட்க ரெண்டாவது ஊசி போட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து அது என்னன்னே தெரியல. உனக்கு எத்தனை சொத்தை புல் இருக்கு, நீயும் பிடிங்கிட்டு வா.
நான் கூட எல்லா பல்லையும் பிடுங்கணும். இல்லை, எல்லா பல்லையும் தான் பிடுங்கணும்.
ஏங்க, எனக்கு பயமாக இருக்குங்க, கையில் நடுங்குது.
எதுக்கு? கைக்கு ஒரு ஊசி போட்டால் அப்படியே சைலண்ட் ஆகிடும்.
அட பாவி, நீ எல்லாம் புருஷன்.
ம்.
நான் நீ என்ன நினைக்கிற? இப்போ இங்கே எப்படி தெரியுமா இருக்க? புர்புருன்னு.
இதே மாதிரி இந்த பக்கம் ஒரு ஊசி போட்டு கொடுத்தாங்கன்னா வச்சுக்கோங்க, கொஞ்ச நாளைக்கு நான் வாயாச்சு பேசாம இருப்பேன்.
எனக்கெல்லாம் சுத்த பல்லு இருக்கும்போது
ம்.
இங்கேருந்து எங்கேயோ ஊர்லேருந்து நம்ம ஊருக்கு வரும்போது தான் நான் பாட்டுக்கு வந்தேன். ஆத்தூருக்கு போனேன், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். பல்ல பிடுங்க சொல்லி பல்ல பிடுங்கிட்டு அப்படியே நான் பாட்டுக்கு போயிட்டே இருந்தேன்.
நீ மனுஷனே இல்லை.
ஆமாம், யார்கிட்டையும் சொல்ல கூட யாரும் இல்லை, ஆள் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஐயோ ஏங்க இந்த உதடு இந்த பக்கம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சுங்க.
நான் பாட்டுக்கு போய் பல்ல பிடுங்கிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருந்தேன்.
இப்போ போட்டுக்கிற மருந்து 3 மணி நேரம் தாங்கும்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, வாய் ரொம்ப உளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நான் பேசினா என்ன கல்யாணம் பண்ணியிருப்பியா? உளறல் திக்கி திக்கி பேசினா ம் இந்த பல்லெல்லாம் கழட்டி எடுத்தால் கூட தெரியாத அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம். புடுங்கினாவே தெரியாது, அதுக்கு தான் போட்டிருக்காங்க ஊசி.
ஆனால் எனக்கு மருத்து மாதிரியே இல்லை.
தெரியாது.
அப்படித்தானா?
வாய் உளருது அந்த மரத்து மாதிரி இருக்கும்.
பின் விளைவுகள் என்ன ஆகும்னு கேட்டால் நீ என்ன கேட்குற அப்படின்னாங்களாம். வீட்டுக்கு பார்த்துட்டு ஏதாவது இருக்கால. நீங்கள் பெருசாக யோசிச்சு வச்சுருக்கீங்க, ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு பல்ல எடுத்தால் அது ரெடி ஆயிடும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே. இந்த எப்படி நாக்கு என்னென்னமோ பண்ணுது, கசக்கிற மாதிரி இருக்கு. அந்த மருத்து போனால் நம்ம ஒரு கல் மேலே நிற்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
எனக்கு மட்டும் எங்க எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கு.
ஆமாம்,
உனக்கு ஒன்றுமே ஆக மாட்டேங்குது.
எனக்கெல்லாம் பல்ல பிடுங்கணும்னா எல்லா பல்லையும் பிடுங்கணும்.
எங்கள் வீட்டுக்காரர் அத்தனையும் சுத்த பல்லு, முன்னாடி இருக்கிற 4 பல்லு தவிர.
எல்லா பல்லையும் பிடுங்கணும்.
அந்த மருத்துவ சொல்ல சொன்னாங்க.
சரி சொல்லு. ஆ கட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் எந்திரிச்சேன். ஃபேஸை பார்க்குறப்பயே உங்களுக்கு தெரியும், அந்த சைடு ஃபுல்லாக வீங்கிருச்சு. செம்ம வலி, சொல்ல முடியாத வலி. நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. தூங்கலைன்னா வலியில் பார்த்தீங்கன்னா தூக்கமே வரல. எதுக்குடா அந்த பல்லை பிடுங்கணும் அப்படின்னு ஆயிடுச்சு. எதுக்கு அந்த பல்லை பிடுங்கணும் அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா அப்போ கூட வலி கம்மியாக தான் இருந்தது. பல்லை பிடுங்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வலி இருந்துச்சு. பிடுங்கினதுக்கப்புறம் செம்ம வலி. தையல் போட்டிருக்கு. என் பல்லை எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. 10 நாள் கழித்து பார்த்திங்கன்னா பிரிக்க வர சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ரிவ்யூ போகணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா. பேச முடியல.